ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்று நினைக்கிறேன். செக் பண்ணிடலாம் சவுண்ட் குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு. ஓகே ஓகே கைஸ், இந்த லைவ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, iPhone thirteen mini ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாங்குறது ஒர்த்தா இல்லையாங்கிறத லைவில் செக் பண்ண போகிறோம். அதாவது இன்கேஸ் உங்களுக்கு ஐடியா இருக்கலாம், நம்ம தேர்ட்டின் மினி வாங்கலாம், வாங்கினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஐடியா இன்கேஸ் உங்களுக்கு இருந்துன்னா, அந்த ஃபோன் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, எப்படி இருக்குங்கிறத நம்ம லைவில் செக் பண்ண போகிறோம். இன்கேஸ் நீங்கள் யாராவது பிபிக்காண்டி வந்திருந்தீங்கன்னா, லிங்க் வந்து கமெண்டில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஓகேங்களா?
Should I be nervous about this?
நம்ம மொபைலில் லைவ் பண்ணுறனால என்னால் பின் பண்ண முடியவில்லை. இன்கேஸ் நீங்கள் யாராவது பிபிக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம தேர்ட்டின் மினிக்கு போயிடலாமா? ஓகே, இந்த ஃபோன் கிட்டத்தட்ட லான்ச் ஆகி பார்த்தீங்கன்னா வருஷங்கள் ஆகுது. இப்போ செவன்டீன் போய்ட்டுருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஃபோனை நீங்கள் ட்ரை பண்ணலாமான்னா, மினி ஃபோன் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணலாம். ஒரு இருபது டு இருபத்தையாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் கிடச்சினாலும் ட்ரை பண்ணலாம். இருபத்தஞ்சுங்கிறது ஹை, இருபதுங்கிறது நார்மல். ஸோ ஒரு இருபது அந்த ரேஞ்சுக்கு உங்களுக்கு யாராவது ஃபோன் இருக்குங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். தென் இந்த ஃபோனை பொறுத்தவரை கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்டேட் இருக்குது. ஸோ அப்டேட்டை பொறுத்தவரை பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு நார்மல் அப்டேட் ஒரு ரெண்டு வருஷம் போகும் கரெக்டாக. அண்ட் சாலிடாக இன்னொரு மூணு நாலு வருஷம் யூஸ் பண்ணலாம் இருக்க அப்டேட்டில். அண்ட் மேக்ஸிமம் எல்லா இதுவுமே சப்போர்ட்டும் ஆகும். ஓகே, இப்போ இருக்க ஃபோனோட பேட்டரி ஹெல்த் பார்த்துலாமா? பேட்டரி சேஞ்ச் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் சர்வீஸ் காணிக்குது. அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ ஃபோனை பொறுத்தவரை கேட்டிங்கன்னா, நீங்கள் ஐஃபோனை பொறுத்தவரை நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ சார்ஜ் போடுறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களுக்கு ஃபாஸ்ட்டாகவே பேட்ரிங்கிறது, பேட்ரி ஹெல்த்துங்கிறது ட்ரைன் ஆகிட்டே இருக்கும். உங்களால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் பேட்டரியை மெயின்டைன் பண்ண முடியுமானா முடியும். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ஆன்லைனில் நிறைய வீடியோ பார்த்துருவீங்க. ஐஃபோன் என்னென்ன பண்ணால் பேட்டரி ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணலாம், இப்படி பண்ணால் ஹெல்த் நூறு இருக்கும், அப்படி பண்ணால் ஹெல்த் நூறு இருக்குங்கிற மாதிரி நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, நீங்கள் ஒரு நாளுக்கு ஒருக்கா மட்டும் ஃபோனுக்கு சார்ஜ் போட்டிங்கன்னா இருக்கும், அப்படி இல்லைன்னா இருக்காது.
ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சிடலாமா? தேர்ட்டின் மினி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ட்ரை பண்ணலாமா வேண்டாமா? ஸோ தேர்ட்டின் மினி ஒரு நல்ல ஃபோனான நல்ல ஃபோன். இப்போவுமே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. யூஸ் பண்ணதுக்கு அழகாக தான் இருக்கும். டிஸ்பிளே வைஸ் குவாலிட்டி நல்லாயிருக்கும். கேமரா வைஸ் ஓகே, நல்லா தான் இருக்கும், குறை சொல்கிறதுக்குன்னு இல்லை. அண்ட் லேக் ஃபீலிங்கோ அந்த பிரச்சனை, கோடு வரும், அது இதுன்னு எதுவுமே இல்லை. பட் மெயின் பிரச்சனை, நீங்கள் வாங்குகிற ஃபோனில் பேட்ரி ஹெல்த்தை மெயினாக பார்த்துக்கிடுங்க. ஏன்னா பேட்ரி ஹெல்த் குறைய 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 சார்ஜிங்கிறது ரொம்பவே அடிபடும். பட் நீங்கள் யூடியூப் தான் பெருசாக பார்ப்பீங்க, கேமிங்லாம் பெருசாக ஃபோக்கஸ் பண்ண மாட்டிங்கன்னா உங்களுக்கு பெருசாக அது டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஏன்னா நான் கேமிங் நான் விளாட்ன வர ஃபாஸ்ட்டாக போயிடும். ஆனால் யூடியூப்பை பொறுத்தவரை உங்களுக்கு அசால்ட்டாக ஒரு எட்டு மணிக்கு ஒரு குறையாம இருக்கும். எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஃபுல் ரெ ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷனாக நீங்கள் பார்க்கலாம், ஒரு பிரச்சனை வராது. இன்கேஸ் பேட்டரி ஹெல்த் அறுபத்தொம்போது இருந்தாலும். அதர்வைஸ் கேமரா பற்றிலாம் கேட்டிங்கன்னா, கேமரா பார்ப்போம். ஓகே, கேமரா பொறுத்தவரை கேட்டிங்கன்னா ஃபோனில் ரெண்டு கேமரா இருக்குது. ஒரு நார்மல், ஒரு ஒய்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நார்மல், ஒய்டு. ஸோ என்கிட்ட ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் இருக்கனால பெருசாக நான் இந்த ஃபோனை யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் மேக்ஸிமம் யூடியூபுக்கு அண்ட் கமெண்ட்டுக்கு, ஸோ அதே மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறனால இப்போ ஒரு லைவை பொறுத்தவரை நம்ம சொல்ல வேண்டாம், நிறையா லைவ் போயிட்டே இருக்கும். அது பிக் பாஸ்ல இருந்து ஒவ்வொரு லாங்குவேஜை பொறுத்து மாறி மாறி போயிட்டே இருக்கும். ஸோ அது கமெண்ட் ரீட் பண்ணுறதுக்கு யூடியூப் கமெண்ட்ஸ்க்காண்டி மோஸ்ட்லி ஃபோன் ஃபுல்லாகவே ஆன்லேயே தான் இருக்கும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் பேட்டரி ஹெல்த்துங்கிறது ட்ராப் ஆகிருக்கு. அண்ட் ஒன்ஸ் நீங்கள் ஒரு ஐஃபோன் வாங்க போகிறீங்க, உங்களுக்கு வந்து பேட்டரி ஹெல்த்தை வந்து சேவ் பண்ணணும், பேட்டரி ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபோனை யூஸ் பண்ணுங்கள், தப்பு இல்லை. பெருசாக கேம் ப்ளே பண்ணாதுங்க. அண்ட் சார்ஜ் முடிஞ்ச வரை கம்மியாக போடுங்க. ஒரு ரெண்டு நாளுக்கு ஒருக்காவோ மூணு நாளுக்கு ஒருக்காவோ போடுற மாதிரி மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களால் உங்கள் ஃபோனுக்கு பேட்டரி ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக உங்களால் உங்கள் ஃபோனுக்கு பேட்டரி ஹெல்த்தை மெயின்டைன் பண்ண முடியுமானா முடியாது. யூடியூப் போது நம்ம வீடு தான் ஓடிட்டுருக்கு. ஒரு லைக் தட்டி விடுவோம். ஓகே, யூடியூப்பை பொறுத்தவரை நமக்கு பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கும். அண்ட் ரெட்டி ஷர்ட்லேயும் லைவ் பார்க்குறாங்க உங்களுக்கு. ஓகே,
சொல்லுங்க அருண்.
இல்ல, அப்படிலாம் உங்க நீங்க உள்ள போனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துரும். அது எனக்கும் அப்படிதான். Hi Akshaya, welcome.
Welcome, welcome. So இது நம்மளோட ஃபஸ்ட்டு லைவாக ட்ரை பண்ணியிருந்தேன். ஆனால் பெருசாக செட்டான மாதிரி இல்லை. ஸோ இது ஹேண்ட் கேமுங்கிறனால கூட இருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் லைவ் கொஞ்சம் ப்ராப்பராக செட் செட்டப் ரெடி பண்ணி பண்ணலாம். ஒரு ஃபோன் வாங்குறது ஒர்த்தா இல்லையா, அதனோட ஃப்யூச்சர் என்னென்ன, அண்ட் பேட்ரி ஹெல்த் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணால் எவ்வளோ நிற்குது அப்படிங்கிறது எல்லாமே. ஸ்குட் கேம் பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? மியூட் போடுவாங்க, அது காப்பி எடுத்துருவாங்க இந்த music. Hello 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 hello. Sound கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. ஓகே, லைவ் நம்ம எண்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் லைவ்ல வந்து ப்ராப்பராக பண்ணுவோம்.